அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே வரதராஜன்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த பக்தர்கள் பாதை யாத்திரையாக வரதராஜன்பேட்டையில் இருந்து மேல் நாரியப்பனூரில் உள்ள புனித அந்தோணியார் கோவிலுக்கு விருத்தாச்சலம் சித்தலூர் புறவழிச்சாலையில் நடந்து செல்லும் போது பின்னால் வந்த ஷிப்ட் டிசையர் கார் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து அவர்கள் மீது மோதியது. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருதயசாமி, அவரது மகள் ஸ்டெபி வயது பதினெட்டு, அவருடைய மனைவி ஸ்டெல்லா மேரி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் நான்கு பேர் காயமடைந்து விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து விருதாச்சலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிகாலையிலேயே பக்தர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.